இப்போ ஒட்டுமொத்த நம்ம தமிழகத்தையும் உலுக்கிக்கிட்டு இருக்க விஷயமே சென்னை கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் இன்னைக்கு காலையில மர்ம நபர் ஒருத்தர் டாக்டர் பாலாஜியை சரமாரியா ஏழு இடங்கள்ல கொடுமையாகவும் பயங்கரமாகவும் தாக்கி உயிருக்கு போராடக்கூடிய நிலைமைக்கு டாக்டர் பாலாஜியை மர்ம நபர் ஒருத்தர் பயங்கரமா தாக்கி இருந்திருக்காரு. இப்படி இருக்க யாரு அந்த இளைஞன், எதுக்காக டாக்டர் பாலாஜியை இன்னைக்கு காலையில பயங்கரமா கொடூரமா அவர் தாக்கியிருக்காரு, இதற்கு அவர் கொடுத்த நேரடி வாக்குமூலம் தற்போது வெளியாகியிருக்கு. ஸோ இந்த வாக்குமூலத்தை கம்ப்ளீட்டா இப்ப நம்ம எல்லாரும் கேட்கிறப்ப டாக்டர் மேலேயும் ஏதோ ஒரு இடத்துல தப்பு இருந்திருக்கோ அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிக்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த மர்ம நபருடைய வாக்கு மூலம் தற்போது அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் டாக்டர் பாலாஜியை தாக்கிட்டு அங்க இருந்து சாதுரியமா தப்பிக்க நினைச்ச அந்த இளைஞனை அங்க இருந்த போலீசார்கள், வேலையாட்கள் எல்லாருமே கையும் களவுமா அந்த இளைஞனை பிடிச்சு போலீசார்கள் கிட்ட ஒப்படைக்க போலீசார்கள் சரமாரியா அந்த இளைஞனை தாக்கி எதுக்காக இப்படிப்பட்ட ஒரு செயலில் ஈடுபட்ட அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. அதுக்கு அந்த இளைஞன் கொடுத்த பதில் கேட்கிற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது doctor balaji அவர்கிட்ட கடந்த ஏழு மாதமா அவருடைய தாயார், அதாவது அந்த மர்ம நபருடைய அம்மா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏழு மாசத்துக்கும் மேலா சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சிகிச்சையை பத்தி அந்த டாக்டர் கிட்ட ஏதாச்சும் கேட்டா புரியாத மாதிரி இங்கிலீஷ்ல பேசுறது, அது மட்டும் இல்லாம ஏதாவது அவர்கிட்ட கேள்வி கேட்டா நோட்டை தூக்கி மூஞ்சில விசிறி அடிக்கிறது, அதையும் மீறி தமிழ்ல ஏதாவது எங்களுக்கு புரியுற மாதிரி பேசுங்க, எங்களுக்கு புரியுற மாதிரி என்ன சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, எந்த நிலைமையில என்னுடைய உடல் கண்டிஷன் இருக்கு அப்படின்னு doctor balaji அவர்கிட்ட கேட்டா அவர் நேரடியா பதில் சொல்லாம தமிழ்ல தானே பேசணும் அப்படின்னு கெட்ட தமிழ் வார்த்தையில எங்களை அவதூறா பேசி திட்டிருக்காரு. இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, அவர்கிட்ட நாங்கள் சிகிச்சை எடுத்துக்கிட்டு வர கடந்த ஏழு மாசமா ஒவ்வொரு முறையும் அவர் சந்திக்க போறப்பையும் அவர்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிறப்பையும் நாங்கள் எங்க மனசுக்கு உள்ள தாங்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய இன்னல் துயரத்துக்கு நாங்கள் ஆளாகியிருக்கோம். காசு இல்லை அப்படிங்கிறதால தான் நாங்கள் அரசு மருத்துவமனைக்கு வந்திருக்கோம். ஆனால் இந்த இடத்துல நாங்கள் தொடர்ந்து அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களாலேயே இது பொறுக்க முடியாமல் போனதால தான் நான் இன்னைக்கு அந்த மருத்துவருக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு இப்படிப்பட்ட ஒரு செயலில் ஈடுபட்டேன். அந்த மருத்துவர் பாலாஜி அவரை இனிமேலும் அவரை தீர்த்துக்கலைன்னா கண்டிப்பாக அவரை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இளைஞன் பார்த்தீங்கன்னா மருத்துவரை தாக்குன இளைஞன் சற்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எதுக்காக நான் மருத்துவர் பாலாஜியை தாக்குனேன் அப்படின்னு இந்த பகிரங்க அதிர்ச்சி வாக்குமூலத்தை அவர் கொடுத்திருக்காரு. ஸோ இதை கேட்குற ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மருத்துவர் செஞ்சது தவறு அப்படின்னு மருத்துவருக்கு எதிராகவும், அதே போல மருத்துவர் என்னதான் தவறு செஞ்சாலும் அந்த இளைஞன் செஞ்சது தவறு அப்படின்னு அந்த இளைஞனுக்கு எதிராகவும் கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துல யாரு செஞ்சது தவறு, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.